தாத்தா பாருங்களேன் மாஸ் பண்ணுறாரு, காலை கீழே வைக்க மாட்டார் போல். இங்கே திருப்பனந்தாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் பிரிட்ஜு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணாமையே வச்சுருக்காங்க. நடுவில் அப்படியே அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. அணைக்கரை பிரிட்ஜுக்குள்ளே போக போகிறோம். இது ஒரு முக்கியமான இடம் இது. அதுக்கப்புறம் ரொம்ப மோசமாக இருக்குது, சுத்தமாக ரோடு இல்லை. ஹாய் எஸ்டிஎஃப், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கும்பகோணம்லேருந்து சென்னை போகிறோம். ஸோ கொடைக்கானல் ட்ரிப் முடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்துட்டேன். இப்போ வந்து ஒர்க்குக்காக நம்ம சென்னை போகிறோம். ஸோ இப்போ சென்னை போகிறது வந்து நம்மளோட நியூ ஹைவேல தான் போக போகிறோம். இப்போ Thanjavur to chennai highway போட்டுட்ருக்காங்கல்ல, ஸோ அந்த ஹைவே வழியாக தான் போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த ஹைவேல போயிட்டு, நிறைய அப்டேட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கும்பகோணம்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஓவர் பிரிட்ஜெலாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம தாராசுரம் பைபாஸில் இருக்கோம். இங்கே ஒரு ஓவர் பிரிட்ஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. மேலே எல்லாம் போயிட்டு இருந்தாங்க பார்த்தேன். கொஞ்ச நாள் ஊரில் இல்லைன்னா நிறைய மாற்றங்கள் வந்துடுது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த இடம்லாம் வந்து முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது. இந்த பிரிட்ஜு மேலெல்லாம் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணல. சின்ன சின்ன ஒர்க்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. இங்கே நம்ம கும்பகோணம்லேருந்து கொட்டையூர் வழியாக நம்ம சுவாமிமலை போவோம்ல, ஸோ அதோட ஓவர் பிரிட்ஜில் தான் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல வந்து முன்னாடி கீழே சுற்றிட்டு உள்ளே போயிட்டு இருந்தோம். இப்போ இந்த பிரிட்ஜ் வந்து ஓப்பன் பண்ணிட்டுருக்காங்க. மேலே லைட்ஸ்லாம் கூட போட்டாங்க. ஆனால் எதுவும் இப்போ ஒர்க்கிங்கில் இல்லை போல. சூப்பராக இருக்குது இந்த ஓவர் பிரிட்ஜு. ஆனால் இதுவே ஒன் சைடு தான் போயிட்டு, அந்த சைடு இன்னும் ஓப்பன் பண்ணல. ஒரே இதில் தான் போகிறது வர்றது எல்லாமே போயிட்டுருக்கு. 3 வே கொடுத்துருக்காங்க. ஒரு சைடே நல்லா அகலமாகவே போட்டிருக்காங்க ஃபியூச்சருக்காக. இந்த ஹைவே மட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம தஞ்சாவூர்லேருந்தே சென்னைக்கு சீக்கிரம் போயிடலாம். நம்ம கும்பகோணம்லேருந்து சென்னைக்கு ரொம்ப சீக்கிரமாக போயிடலாம். இப்போ ஒரு 40 to 1 hour, 40 minutes to 1 hour ஆகுது தஞ்சாவூர் போகிறதுக்கு. நம்ம இந்த ரோட்டில், ரெகுலர் ரோட்டில் ஹைவே போட்டாங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே நம்ம போயிடலாம். ஸோ இந்த இடத்துலேயே ஒரு ஓவர் பிரிட்ஜ் வந்து ஓப்பன் பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள். இயர்லி மார்னிங் ரைடு இது. ஸோ நான் வந்து 4-5 மணிக்கே கிளம்பலான்னு நினச்சேன். இங்கே மணி 5:50 ஆயிடுச்சு. ஸோ இந்த இடம்லாம் ஆல்ரெடி போட்டிருந்தது தான். அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஓவர் பிரிட்ஜ் இருக்குது. அது இன்னும் ஓப்பன் ஆகலை. அந்த ஜங்ஷனில் நேற்று தான் போயிட்டு வந்தேன். ஸோ இது ஒரு முக்கியமான ஜங்ஷன் இது. இதுதான் நம்மளோட கும்பகோணத்தோட என்ட்ரன்ஸ் சொல்லலாம், நம்ம சென்னையிலேருந்து வரப்போ. ஸோ இந்த இடத்துல இன்னும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அதனாலேயே இந்த இடத்துல ரொம்ப டிராஃபிக் ஆகுது. சின்ன ரோடு இது. இந்த சர்வீஸ் ரோட்டில் வரப்போ ரொம்ப டிராஃபிக் ஆகுது. இப்போ பரவாயில்ல, நம்ம ஏர்லி மார்னிங் போகிறதுனால ஃப்ரீயாக தான் இருக்குது. சில டைமில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப டிராஃபிக்காக இருந்திருக்கு, நானே பார்த்துருக்கேன் நிறைய.
ஸோ ரைட் எடுத்தோன்னா நம்ம kumbakonam சிட்டிக்குள்ளே போயிடலாம். ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம செட்டி மண்டபம் பைபாஸ் வந்துடும். ஸோ கீழே எல்லாமே ஓரளவுக்கு 90% கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க போல். கொஞ்சம் ஒர்க்கு தான் இருக்குது போல் இந்த பிரிட்ஜுக்கு. அன்னை காலேஜ் தாண்டி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓவர் பிரிட்ஜ் வந்து போட்டிருக்காங்க. இதுவும் இன்னும் ஓப்பன் பண்ணல. அன்னை காலேஜுக்கு இடையில கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே இந்த அது தடுப்பெல்லாம் போட்டிருக்காங்க, பைக்கில் கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவங்க போகிறவங்களாம் இந்த ஓவர் பிரிட்ஜுக்கு கீழே போகிறது தான் சுற்றிட்டு போகணும். ஏன்னா அந்த சைடு வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அப்படியே நடுவில் டக்கு டக்குன்னு கிராஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஒரு சேஃப்டிக்காக அந்த சைடு ஓப்பன் இல்லாமல் தடுப்பெல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா வந்து ஹைவேல எல்லாமே 80+ தான் வருவாங்க. சடனாக யாராவது குறுக்கா வந்தால் அது ரொம்ப டேஞ்சர். அதனால் இப்படி பண்ணிருக்காங்க, நல்ல விஷயம். இங்கே இந்த ஹைவே ஒர்க் பண்ணுறவங்க இங்கே பக்கத்துலேயே இங்கே சைட்லேயே தங்கியிருக்காங்க. ஸோ சாலை மூடப்பட்டுள்ளது, எச்சரிக்கை. போகலாமா என்ன? இப்படி தான் போகணுமா? ஓகே, போர்டு வச்சுருக்காங்க, இப்படியே போவோம். இது வந்து ரெகுலர் ரோடு, நம்ம கிராமத்துக்குள்ளே போய் போகிறது ஊருக்குள்ளே. இது வந்து ஹைவே அந்த சைடு சுற்றிட்டு போகுது, இந்த சைடு ஊருக்குள்ளே போகாமல். இங்கே உள்ள மக்களுக்கு பிரச்சனை இல்லை. ரோடு இது இந்த சைடு நிறைய வீட்டில் இடிக்கிற மாதிரி இருந்திருக்கும் போல், அதெல்லாம் அப்படி போயிட்டாங்க போல். ஸோ அங்கே அவுட்டரில் பார்த்தோம்னா அந்த ரோடு வந்து அப்படியே இங்கே இந்த வில்லேஜ் முடிஞ்சோன்னே இந்த சைடு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் ஒர்க் முடிச்சிட்டாங்க போல், பைக் மட்டும் போகலாம் போல். ஆனால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுனால போர்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம கும்பகோணம்லேருந்து தஞ்சாவூர் போகிற அந்த வேவும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 80% கிட்டே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் போயிருந்தேன். அப்போதைக்கு ஒரு 4-5 இடத்துல மட்டும் டைவர்ஷன் வச்சுருந்தாங்க. ஒரு 2-3 ஓவர் பிரிட்ஜ் போடாமல் இருந்துச்சு. மற்றபடி ஓரளவுக்கு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது ஃபுல்லாகவே அவுட்டரில் தான் உங்களுக்கு போகுது, அதனால் சீக்கிரம் முடிச்சிட்டாங்க போல். அதுவும் நல்லா இருந்துச்சு அந்த ஹைவேவும் போகிறதுக்கு. ஒரு தடவை தஞ்சாவூர் போயிருந்தேன். அந்த ஹைவே முடிச்சிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும் கும்பகோணத்தில் உள்ளவங்களுக்கு. ஏன்னா அந்த பஸ்ஸு ப்ரைவேட் பஸ்ஸுக்காரங்க அந்த மெயின் ரோட்டில் போகிறவங்க அப்படி போவாங்க. நம்ம இந்த மாதிரி ஸ்மூத்தாக போகிறவங்க அந்த ஹைவேல பூந்து போயிடலாம். இங்கே திருப்பனந்தாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் பிரிட்ஜு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணாமையே வச்சுருக்காங்க. நடுவில் அப்படியே அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. நம்ம சைடில் நிறைய கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஃபுல்லாகவே அப்படியே இருக்குது.
இதுக்கெல்லாம் இன்னும் லேட்டாகும். இதெல்லாம் முடிக்கிறதுக்கு இன்னும் 2-3 வருஷம் ஆக்கிடுவாங்க போல். ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்போம் ஹைவே அப்டேட்னு சொல்லிட்டு. இதுவே போட்டு 2 வருஷம் 3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஸ்லோவாக போட்டுட்ருக்காங்க. சரி, முடிக்கணும்னு நினச்சா சீக்கிரம் முடிக்கலாம். சில ஒர்க்லாம் பொறுமையாக தான் பண்ண முடியுங்கிற ஒர்க்லாம் இருக்குல்ல. ஓவர் பிரிட்ஜு, இந்த பாலம், இதெல்லாம் வந்து பொறுமையாக தான் பண்ண முடியும். இருந்தாலும் இது ஸ்டார்ட் பண்ணால் தானே பொறுமையாக பண்ண முடியும். அவங்க ஸ்டார்ட்டே பண்ணாமல் அப்படியே சும்மாவே வச்சுட்டு இருக்காங்க. திருப்பனந்தாள் வந்தாச்சு. இந்த சைடும் அந்த திருப்பனந்தாள் அவுட்டரில் கனெக்ட் ஆகிற ஓவர் பிரிட்ஜுமே இன்னும் போடாமே வச்சுருக்காங்க. நிறைய இடத்துல இந்த மாதிரி டைவர்ஷன் வந்துகிட்டே இருக்குது. சரி, இன்னும் வந்து ஃப்ரீயாகவே போக முடியல. சீர்காழிக்கு அந்த கீழே போயிட்டு அங்கே ரைட் எடுக்கிறோம் போல். இங்கேருந்து விக்கிரவாண்டி வந்து 110 கிலோமீட்டர், சென்னை வந்து 245 கிலோமீட்டர் போட்டிருக்கு. இங்கேருந்து விக்கிரவாண்டி டோலை பிடிக்கிற வரை தான் ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் நார்மல் சென்னை ரோடு அந்த ஹைவே வந்துடும். இந்த 110 கிலோமீட்டர்ஸ் தான் நம்ம நிறைய டைவர்ஷன்ஸ்லாம் இருக்குது. இன்னுமே இந்த ரோடில் வந்து சேஃபாக ட்ரைவ் பண்ண முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பகல்லனா ஓகே, நம்ம டைவர்ஷன்ஸ்லாம் பார்த்து பொறுமையாக போயிடலாம். நைட்டில் வரோம் அப்படின்னா இந்த சைட்லாம் வந்து லைட்டு கூட கிடையாது. ஸோ அந்த டைவர்ஷன்ஸ்லாம் நம்ம ரொம்ப கவனமாக தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ யாராவது Chennai to Kumbakonam, Kumbakonam to Chennai travel பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போதைக்கு பெஸ்ட்டு ரூட் வந்து நம்ம ஜெயங்கொண்டம் வழியாக டி ஜெயங்கொண்டம் அந்த ரூட் வழியாக போயிட்டு போகிறது தான் ரொம்பவே நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சில டைவர்ஷன்ஸ்லாம் டக்கு டக்குன்னு சின்ன சின்ன ஷார்ட்டாக வருது. அதுவும் இல்லாமல் இப்போ நார்மலாக இப்போ இந்த ரோட்டில் போயிட்டுருக்கோம் அப்படின்னாலே உங்களுக்கு லோக்கலில் உள்ளவங்களாம் இந்த ரோட்லேயே வராங்க. டைவர்ஷன் இல்லாத ரோட்லேயே வந்து ஆப்போசிட்லேயே வராங்க. அதெல்லாம் கொஞ்சம் சேஃப் இல்லை. சரி, இங்கே பாருங்கள், இந்த இடம்லாம் இன்னும் எப்படி இருக்குது. இங்கெல்லாம் எவ்வளோ மண் கொட்டி அதை சைடில் அதெல்லாம் ஃபில் பண்ணி இந்த ஓவர் பிரிட்ஜ்லாம் எப்போ போட்டு எப்போ முடிப்பாங்கன்னே தெரில. கண்டிப்பாக இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆக்கிடுவாங்க நினைக்கிறேன். அணைக்கரை பிரிட்ஜுக்குள்ளே போக போகிறோம். இது ஒரு முக்கியமான இடம். இது இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக் ஆகக்கூடிய இடம். பகல்ங்கிறதுனால பின்னாடி, சரி ஏர்லி மார்னிங்கிறதுனால உங்களுக்கு பின்னாடி ஒரே ஒரு கார் மட்டும் நின்றுட்டுருக்கு. இதுவே கொஞ்சம் உங்களுக்கு விடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சரி க்யூவில் நிற்பாங்க. அதெல்லாம் தாண்டி போகிறதுக்குள்ளே ரொம்ப லேட் ஆகிடும். இங்கே பாருங்கள், இப்போவே வந்து பஸ்ஸஸ்லாம் வந்து ஆப்போசிட்டில் வந்துட்டுருக்கு. அதனால இங்கே ஓரமாக நின்றுட்டுருக்கோம். அதெல்லாம் வந்துட்டு போன பிறகு தான் இந்த பிரிட்ஜ் வந்து கடக்க முடியும். அந்த சைடு ஒரு பிரிட்ஜ் வந்து இதுக்கு புதுசாக போட்டுட்ருக்காங்க இந்த ஹைவேக்காக. அது இன்னும் முடிஞ்சா முடியலன்னு தெரில. இங்கேருந்து தூரத்துலேருந்து பார்த்தா தெரியும். அது வந்து ஃபுல்லாக போட்டாங்க, ஆனால் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களான்னு தெரில. இந்த பிரிட்ஜெல்லாம் வந்து ஓரளவுக்கு போட்டிருக்காங்க.
இங்கே ஆற்றுல வந்து சுத்தமாக தண்ணி இல்லை. இன்னும் வெஹிக்கிள் வந்துக்கிட்டே தான் இருக்குது தூரத்தில். போனால் மாட்டிப்போம். அவங்க வண்டியில் கொஞ்சம் சின்னது, நம்ம கொஞ்சம் ஹேண்ட்பேக் கொஞ்சம் பெருசு. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணியே போவோம். ஸோ அந்த சைடு வெஹிக்கிள்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அங்கே பாருங்கள், தூரத்தில் தெரியுதா? ஸோ அங்கேயும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பிரிட்ஜ் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அந்த கனெக்டிங் பண்ணுற அந்த வே வந்து என்னங்க ஓப்பன் பண்ணல. இது மட்டுமாவது முடிச்சு அந்த சைடு விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இந்த சைடு தான் ரொம்ப டிராஃபிக் ஆகுது. அந்த ஒர்க் மட்டும் முடிச்சுட்டு அந்த சைடாக போகிற மாதிரி சீக்கிரம் பண்ணிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல. மற்றதெல்லாம் கூட கொஞ்சம் பொறுமையாக பண்ணலாம் அவங்க. சுத்தமாக தண்ணி இல்லை, ஃபுல்லாக வறண்டு போய் கிடக்குது பாருங்க. அங்கே ஓரத்தில் கொஞ்சோண்டு தண்ணி நிற்கிது. இதான் முதலையெல்லாம் இருக்கும்பாங்க, முன்னாடி பார்த்துருக்கேன் நானும் முதலையெல்லாம். இப்போ எங்கே இருக்குன்னு தெரில. ஸோ இதே மாதிரி இன்னொரு பிரிட்ஜ் வேறு இருக்கும், அங்கேயும் போயிட்டு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது கொஞ்சம் தண்ணி நிற்கிது. ஸோ அந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு அங்கே போகிற பிரிட்ஜும் வந்து போட்டிருக்காங்க, ரிவர் கிராசிங் பிரிட்ஜு. அது அப்படியே ஃபுல்லாக தனியாக அவுட்டரில் போகுது. அங்கே நிறைய ஜேசிபிலாம் நிற்கிது, ஒர்க் நடந்துகிட்ருக்கு போல். எவ்வளோ சின்ன ரோடு பாருங்களேன். கரெக்டாக ஒரு பஸ்ஸு தான் இந்த ரோட்டில் வந்து வர முடியும். அப்போதைக்கு சின்னதாக போட்டிருக்காங்க போல் அந்த காலத்தில். சரி, போடுறது அங்கே பெருசாக தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்யூச்சருக்காக. சரி, இதுக்கப்புறம் எந்த டிராஃபிக்குமே ஆகாது, நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன் டைவர்ஷன்ஸ் தான் நிறையா இருக்கும். அப்படியே லெஃப்ட்டில் போனால் ஜெயங்கொண்டம் வந்து 17 கிலோமீட்டர், டீப்பலூர் வந்து 15 கிலோமீட்டர் போட்டிருக்கு. சார் மெயின் சிட்டிக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுவரை கொஞ்சம் ரோடெலாம் நல்லா இருந்துச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓவர் பிரிட்ஜ் வந்து போடாமல் அப்படியே வச்சுருக்காங்க. அதுவும் இந்த ரோடு வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. இந்த ரோட்டில் தான் வந்து அந்த சைடு வர வெஹிக்கிளும் வரணும், போகிறது என் சைடு தான் போகணும். கொஞ்சம் பெரிய பிரிட்ஜு போல், ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. இந்த லாஸ்ட்டு வரை போயிட்டுருக்கு. ரெண்டு பிரிட்ஜு சேர்ந்த மாதிரி இருக்குது போல் இது. இங்கே ஒரு கிராசிங் வருது, அதே பிரிட்ஜு கண்டினியூ ஆகிட்டு அந்த சைடு ஒரு கிராசிங் இருக்குது. ரொம்ப லாங் பிரிட்ஜ் இது.
எஸ், இங்கெல்லாம் பாருங்கள், சுத்தமாக அந்த ஓவர் பிரிட்ஜ் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணாமே வச்சுருக்காங்க. எல்லாம் அப்படியே இருக்குது. இதெல்லாம் முடிச்சு இங்கே ரோடு போட்டு எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல. சில இதுக்கு முன்னாடி ஒரு பிரிட்ஜில் வந்தேன், ஒரு சைடு மட்டும் தான் பிரிட்ஜ் இருக்குது, இன்னொரு சைடு பிரிட்ஜு பாதியிலேயே முடிஞ்சிருது. ஆப்போசிட்லேருந்து வரவங்க அப்படியே கனெக்ட் ஆகி இந்த பிரிட்ஜில் வர வேண்டியதாக இருக்குது. ஸ்ட்ரைட்டாக அப்படியே தூங்கிட்டே நைட்டில் போனாங்க அப்படின்னா டமாலு கீழே தான் விழுவணும் போல் பிரிட்ஜிலேருந்து அந்த இடத்துல. என்ன இப்படி போகணும் போட்டிருக்கு இந்த பாருங்க. அதான் டக்கு டக்குன்னு டைவர்ஷன்ஸ் மாற்றி மாற்றி வருது. சரி, ரோடு நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது, அந்த சைடு ஆனால் போக முடியாது. விக்கிரவாண்டி 75 கிலோமீட்டர்ஸ் இன்னும் இருக்குது. இந்த 75 கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கேயும் பாருங்கள், அந்த பிரிட்ஜ்லேயே வந்து பிரிட்ஜ் ஒர்க் முடிச்சிட்டாங்க போல், ஆனால் டைவர்ஷன்ஸ் இருக்குது. இப்படி கீழே தான் போகணும் போல். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே வந்து ஹைவே மாதிரியே போட்டாங்க. ஆனால் வந்து மெயின்டைன் பண்ணாமல் நம்ம லோக்கல் ரோடு எப்படி இருக்குமோ அந்த ரோடு மாதிரி ஆயிடுச்சு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வீணாக போயிடுச்சு. இதெல்லாம் வந்து திரும்ப தான் அவங்க போடணும். அந்த சைடு ரோடே போடாமல் வச்சுருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய குழியாக இருக்குது பாருங்க ரோட்டில். மழை பெஞ்சு இந்த ரோடே வீணாக போயிடுச்சு போல. அதுக்குள்ளே திரும்ப கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். சேத்தியாத்தோப்பு வர கூட கொஞ்சம் பரவாயில்ல போல், அதுக்கப்புறம் ரொம்ப மோசமாக இருக்குது. சுத்தமாக ரோடு இல்லை. அங்கங்கே இருக்கிற ரோடும் ரொம்ப டேமேஜாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ரோட்லேயே இது இப்படி வராங்க, அந்த ரோட்லேயே அப்படி போகிறாங்க. எப்படிதான் இந்த ரோட்ல பார்த்து நம்ம தான் போகிறவங்க தான் கவனமாக போகணும். இந்த ரோட்ல இப்படி வந்துட்டு இருக்காங்க, அந்த ரோட்ல பார்த்தா அந்த ரோட்லயே அப்படி போயிட்டு இருக்காங்க. நம்ம அந்த சைடு தான் அப்படி போயிட்டு இருக்காங்கன்னு நினச்சி இந்த சைடு அப்படியே ஏறி இந்த சைடு போயிட்டு இருந்தோம்னா அவ்வளோதான். இங்க பாருங்க, அவங்களுக்கு பிடிச்ச ரோட்ல அப்படி போய்ப்பாங்க போல. அங்கங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன ரோடு கட் ஆகுது. இங்கே குட்டியாக பிரிட்ஜு வரும் போல், அதுக்காக இப்படி வச்சிருக்காங்க. ஆனால் ரொம்ப மோசம். இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே இப்படி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இந்த சைட்லாம் கொஞ்சமாவது அப்டேட் இருக்கும்னு நினச்சேன், பார்த்தா ரொம்ப மோசம், அப்படியே தான் இருக்குது. கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக அப்படியே தான் இருக்குது. இங்கே எவ்வளோ எவ்வளோ பெரிய குழியாக இருக்குது பாருங்கள். நைட்லாம் இங்கே வந்தால் ரொம்ப டேஞ்சர் இந்த சைடு. காய்ஸ், வடலூர் வந்தாச்சு. நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸ்ட்ரைட்டாக தானே போகணும்? ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். ரைட்டில் பாண்டிச்சேரி.
இப்போ இந்த ஏரியா தான் செம்ம க்ரௌடாக இருக்குது காலையிலே. வர வழியில் ஃபுல்லாக அமைதியாக இருந்துச்சு. வடலூர் நல்ல பெரிய ஊர் தான். ஒரு கிராசிங் இருக்குது. நெய்வேலி வந்தாச்சு. இங்கெல்லாம் பாருங்க என்ன நிலைமையில இருக்குன்னு ரோடு. சுத்தமாக ப்ராசஸே பண்ணல இங்கெல்லாம், அப்படியே கிடக்குது. பிரிட்ஜு ஒர்க்கை ஸ்டார்ட்டே பண்ணல, சும்மாடே எப்பயோ அடிக்கல் நாட்டின மாதிரி அப்படியே இருக்கு. அங்கங்கே சும்மா நட்டு வச்சிருக்காங்க, அவ்வளோதான். ஒர்க்கே பண்ணல இங்கே, ஒர்க் நடக்க கூட இல்லை, அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சு கிடக்குறாங்க. எனக்கு ரொம்ப நாளாக இந்த என்எல்சி இந்தியா லிமிடெட் இருக்குல்ல, இதுக்குள்ளே போய் பார்க்கணும்னு ஆசை. இந்த சைடு இருக்குது. இதுக்குள்ளே எல்லாரும் போகலாமான்னு தெரியலையே, ஆனால் எல்லாரும் தான் போகிறாங்க. பஸ்ஸெல்லாம் கூட போகுது. நெய்வேலின்னு போட்டு இதுக்குள்ளே போகுது. யார் வேணால் போகலாமோ? எஸ், அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சால் யாராவது கமெண்ட் பண்ணுங்க. அதுக்குள்ளே ஒரு ஊர் இருக்கா இல்லை கம்பெனி மட்டும்தானா? ஓகே தாத்தா பாருங்களேன் மாஸ் பண்ணுறாரு, காலை கீழே வைக்க மாட்டார் போல. போடல, கியரும் மாற்றலை, அந்த ஸ்பீட் பிரேக்கரில் கூட காலை கீழே வைக்காம போயிட்டு இருக்காரு பாருங்களேன். மாஸ் பண்ணுறாரு தலைவர். ஸ்பீட் பிரேக்கர் தானே நம்ம கியரை குறைப்போம் இல்லை பிரேக் போடுவோம் லைட்டாக, அது கூட போடலங்க. அப்படியே அந்த காலை அது காலை அது மேலே ஸ்டடி ஜாலியாக வந்துட்டு இருக்காரு. எஸ், பண்ருட்டி தாண்டி ரோடு ரொம்ப மோசமாக இருக்கு. இங்கெல்லாம் ஒரு வேலை கூட நடக்கலை பாருங்க, எல்லாம் அப்படியே இருக்கு. ரோடு அங்கங்கே பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதுவும் வந்து சரியாக பண்ணல, குழி குழியாக இருக்கு. அப்படியே தூக்கி தூக்கி போடுது பைக்கில் போகிறதுக்கே, அது நம்ம பைக்குக்கே. பாருங்க எவ்வளோ குழியாக இருக்குது, எவ்வளோ எவ்வளோ பெரிய குழியை பாருங்க. ஏதாவது இந்த டெம்பரரியாவது அடைச்சி வைக்கலாம் இல்லை, மழை இதெல்லாம் நைட்டில் வராங்க அப்படின்னா பைக் கூட பரவாயில்ல, ஸ்கூட்டியில் யாராவது வேகமாக வராங்கன்னா குழியில் விட்டா அவங்க கீழே தான் விழுவணும் போல். பைக்குனா கூட பரவாயில்ல, கொஞ்சம் பெரிய வீலாக இருக்கும். ஸ்கூட்டியில் சின்ன வீல் தானே, அந்த அத்தனை அவ்வளோ பெரிய குழியில் மாட்டினா என்ன வருது? அது இந்த சில லைட்டு கூட கிடையாது.
கேஸ் ஃபைனலாக விக்கிரவாண்டி டோல் வந்தாச்சு. ஸோ அப்டேட் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு மோசமான ஒரு அப்டேட்னு. சுத்தமாக இந்த சைடில் வேலையே நடக்கலை. எப்படி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த சைடெலாம் அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடிலாம் பெரிய பெரிய குழி, சின்ன சின்ன குழியெல்லாம் இல்லை, பள்ளம் பெருசு பெருசாக இருக்குது. எது பள்ளம் பெருசாக குழி பெருசான்னு தெரியல, ஆனால் எது பெருசோ அவ்வளோ அவ்வளோ பெருசு இருக்குது. குட்டி குட்டியாக இருந்தால் ஏதாவது குழின்னு சொல்லுவாங்களா பள்ளம் சொல்லுவாங்களான்னு தெரில, ஆனால் அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்குது, எது நோண்டி வச்ச மாதிரி. ஓகே, ஃபைனலாக சென்னை ஹைவே பிடிச்சாச்சு விக்கிரவாண்டி. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் டோல் வந்துடும். ஸோ இந்த அப்டேட் வந்து எப்படி இருந்துச்சு, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ இன்றைக்கி தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராவல் வீடியோஸ் நிறைய வரும். ஸோ உங்களுக்கு ட்ராவல் பண்ணுறது பிடிக்கும், மோட்டோ விளாகிங் பிடிக்குன்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. என் நேம் சிவா, நம்ம page name Siva Dreams. So மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.